ஐயங்கடா நீ கண்ணாகைக்கு स्वागतமந்துனாய் வித்திரம் ஜாவ்சர் யானி ஜனகத்தமேன அந்த நீ காதுவதனம் நம்ம தூபன ஜெனல கொல்லனா தூபன அத தூபன கைச்ச தூபன அத பதரதேங்காய்கெட்டாயா ஆசுர வர ஐஸ் كريم காணலே ஒரு ஐஸ் كريم விடை

பொ பழுத்துலுங்குலுட முதல

ரி சந்திரிக்காந்தே ஊட்டா ஐ சீரி ஏன் சத்திய

మాతిలోప్పుకోడు చెప్ప చెప్పుడు చంద్రికా ఇంతగానే పాప చంద్రికాను విషయక அவெக்கில

thank mm -hmm. you